ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெளியூருக்கு எல்லாருமே வந்து கிளம்புவோம். நம்ம எல்லாத்துக்குமே கிளம்புவோம். ஒரு சுற்றி பார்க்க கிளம்புறோம், இல்லை இந்த உறவுக்காரங்க ஒரு திருமணம் அப்படின்னா திருமணத்துக்காக வந்து கிளம்புவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா தொலை தூரமாக உள்ள இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருந்தாலும் சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு, லீவுக்காக போகும். இப்படி பல காரணங்களுக்காக எல்லோரும் வந்து வீட்டில் இருக்கிறவங்களே கிடையாது, எல்லோரும் வெளியில் ஏதாவது ஒரு காரணம் போய்கிட்டு தான் இருக்காங்க. எந்த காரணம் யார் போகல அப்படின்னு சொல்ல முடியுமா கேட்டால் கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அது இப்போ போகும்போது என்னெல்லாம் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பல காரணங்களுக்காக வந்து நம்ம வந்து போக வேண்டியிருக்கு. அந்த காரணத்துக்காக போகும்போது என்னெல்லாம் கொண்டு போகலாம், என்னெல்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வரும்போது குடும்பத்தோடு போக வேண்டியது அப்படின்னா வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, குழந்தை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாரையும் வந்து குடும்பத்தோடு போக வேண்டிய சூழ்நிலை எல்லாருக்குமே வந்து இருக்கும். அப்போ நம்ம போகும்போது என்னெல்லாம் கொண்டு போகலாம், என்னெல்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். அப்போ வந்து மருந்து மாத்திரைகள்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்தா வயசானவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நம்ம அந்த சரி ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக மருந்து மாத்திரைனா எக்கச்சக்கம் கொண்டு போகணும். ஒரு தலைவலி ஒரு மாத்திரை, ஒரு ஃபீவருக்கு ஒரு மாத்திரை, இப்படி வந்து மாத்திரை எடுத்துக்கலாம். ஏன்னா பாட்டில் எடுக்கும்போது அது கொட்டிடும், அப்போ எல்லாமே இதாயிரும். முதல்ல ப்ராப்பராக எல்லாத்துக்கும் ஒரு பேக் இருக்குது. இப்போ அந்த பேக்கை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அடிக்கடி நீங்கள் போகிறதா இருந்தால் பேக் வாங்கி வச்சுக்கலாம். அப்போ அந்த இதில் இருந்து கண்டிப்பாக ஒரு மாத்திரை, ஒரு பத்து மாத்திரை, காய்ச்சலுக்கு பத்து மாத்திரை. அப்புறம் வந்து கண்டிப்பாக ஒரு இடத்துக்கு போகும்போது வெளி சாப்பாடு கண்டிப்பாக ஒத்துக்கவே ஒத்துக்காது. அதுக்காக ஜெமிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாம். அப்புறம் கேஸ் மாத்திரை, இதெல்லாம் வந்து நார்மலாக எல்லாருமே வந்து சாப்பிட்றது தான். திடீர்னு போன இடத்துல கேஸ் வாய்க்குத்து பிரச்சனை, எனக்கெல்லாம் கேஸ் ப்ராப்ளம் இருக்கும். அப்போ அந்த அந்த வாயு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெமிக்கிறதுக்கு ஒரு டைஜின், ஒரு சின்ன சாதாரண இதுதான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீவருக்கு, சளிக்கு ஒரு இடத்துக்கு போனோம்னா கண்டிப்பாக சாப்பிட்ற சாப்பாடு ஒத்துக்காது. சில பேருக்கு லூஸ் மோஷன் போகும். லூஸ் மோஷன் போயிடுச்சுன்னா அந்த நேரத்தில் ரூ ரூமில் ராத்திரி நேரத்தில் போய் நம்ம எங்கே போய் தேடுறது மாத்திரை மருந்தெல்லாம்? முதல்ல அந்த நேரத்தில் வந்து டக்குன்னு ஒரு அது நிப்பாட்டுற மாத்திரை, இப்படி கண்டிப்பாக மருந்து மாத்திரைகளை எடுத்துகிட்டு போக வேண்டியது ரொம்ப. அது ட்ரெயினில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, முடிஞ்ச வரை வந்து சிரப்பு எடுத்துக்கலாமே. சிரப்பு எடுக்கிறதா இருந்தால் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி நல்லா மூடி போட்டு, குழந்தைகள் இருந்தால் கண்டிப்பாக சிரப்பு எடுத்துகிட்டு போவாங்க. அதை மூடி போட்டு நல்லா ப்ராப்பராக மூடி வந்து கொண்டு போகணும். அது ரெண்டு மூணு பை போட்டு கட்டி கொண்டு போங்க. ஏன்னா எடு அது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர் ஃபுல்லாக பூட்டை திறந்து ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. எதை அது எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது தனியாக ஒரு பேக்கில் வச்சுக்கோங்க. டக்குன்னு வந்து எடுக்கணும் அப்படின்னா வந்து கை பேக்கில் வச்சுக்கலாம். இல்லை அதுக்குன்னு ஒரு தனி இது எடுத்துக்கலாம். நம்ம கொண்டு போகும்போது கண்டிப்பாக சாப்பாடு எடுத்துகிட்டு போவோம். அப்போ அந்த பேக்கில் சாப்பாடு மாத்திரைகள் அதெல்லாம் தனியாக வந்து வச்சுக்கலாம். இப்போ ட்ரெயினில் போகிறோம், அப்போ சாப்பாடு கொண்டு போகிறோம் அப்படின்னா சாப்பாடு மாத்திரைகள், அப்புறம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் எங்கே போனாலும் கொண்டு ட்ரெயினில் போகணும் அப்படின்னா பிரித்து கொடுத்துட்டு போவோம். அதனால் நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு போகலாம். அங்கே சாப்பிட்றதுக்கு எல்லோரும் நிறைய பேர் பார்க்குறேன் தட்டெல்லாம் கொண்டு வந்து அங்கே கழுவி அதெல்லாம் அவ்வளோ அசிங்கம். ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பேஸில் போட்டு கழுவிட்டுருக்காங்க. அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. இப்போ நிறைய தெர்மோகோல் தட்டுலாம் வருது.
அந்த மாதிரி துட்டு போனால் போதும். ஒரு நிறைய தெர்மோக்கோல் தட்டை வாங்கி வச்சுங்க. அந்த தட்டில் உட்காந்து சாப்பிட்டா அப்படியே நீங்கள் நீட்டாக தூர போட்டு போகலாம். இப்போ டீ குடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டீ கப்பு இதாகுது அப்படின்னா அதை மட்டும் ஒரு தூர போட வேண்டிய ஒரு வேண்டாத இருந்தால் ஏதாவது ரெண்டு கப்பு வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை நிறைய இப்போவே கிடைக்கிது, நிறைய கப்பை வாங்கி வச்சா அப்படி அப்படியே தூரம் வந்து போடலாம். முடிஞ்ச வரை வந்து கொண்டு போகிறது சாப்பாடை தனியாக ஒரு பையில் கொண்டு போங்க. சாப்பாடு, தட்டு, நியூஸ் பேப்பர் கொண்டு போய் அப்படியே தூரப்படுற மாதிரி இருந்தால் போகும்போது லக்கேஜ் இருக்கும். முடிஞ்ச வரை லக்கேஜ் வந்து குறைச்சி கொண்டு போகணும். பெரிய விஷயம், எல்லோரும் போகும்போது லக்கேஜ் அப்படியே குமிச்சு போட்டு கொண்டு போவாங்க. அங்கே தூக்க முடியாமல் அங்கே வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது நமக்கு டயர்டாக போயிடும். இவ்வளோ லக்கேஜை தூக்கிட்டு போய் மழை வரும். நாங்கள் வந்து திருப்பதிக்கு போகும்போதெல்லாம் பயங்கர மழை. அந்த பெரிய பெரிய பேக்கை தூக்கிட்டு போய் என்ன எங்களால் தூக்கவே முடியல, கஷ்டம். ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கன்னா மூணு பேராக ஷேர் பண்ணி எடுத்துக்கோங்க, மூணு பேக் எடுத்துக்கோங்க. நாங்கள் திருப்பதிக்கு போகும்போது ஒரே பேக்காக எடுத்து வீட்டுக்காரர் தூக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்புறம் நான் சொல்லி சரி நம்ம கடையில் வாங்குவோம்னு சொல்லி அப்புறம் கடையில் ஒரு பேக் வாங்கி அதை பாதியாக குறைச்சி நான் பாதி அப்புறம் அவர் பாதி எடுத்து வந்தோம். இப்போ நம்ம வரவங்க எல்லாருமே வந்து போகிற இடத்துல டயர்டாகிடுச்சுன்னா அப்புறம் எந்த இடமும் நம்மளால் வந்து சுற்றி பார்க்கவே முடியாது. சுற்றி பார்க்கும்போது முதல்ல வந்து தண்ணி தேவை. அங்கங்கே தண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அங்கே தண்ணி இருந்தால் தானே வாங்குவீங்க. நம்ம போகிற இடத்துல வந்து தண்ணி இருக்குமா கேட்டால் தண்ணி இருக்கும் இருக்காது சொல்ல முடியாது. அதனால் போகிற இடங்க மலைப்பகுதிகள், அப்படி மலைப்பகுதியெல்லாம் சில பேருக்கு வந்து ஒத்துக்காது. ஒத்துக்காதவங்களுக்கு ஒத்துக்கிற இடத்துக்கு போங்க. அப்போ ம நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாதவங்களுக்குலாம் மலைப்பகுதி ஒத்துக்கவே ஒக்காது. சாமி ரெண்டு நாள் முன்னால் கூட பார்ப்போம், ஒரு அம்மா அப்பா அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு மூச்சு முட்டிடுச்சு ராத்திரி. அப்போ என்னாச்சு என்னான்னு பார்த்துருக்காங்க, மூச்சு விட முடியல, ஏற்கனவே ப்ராப்ளம் இருந்திருக்கு. அப்புறம் காலையிலேருந்து பார்த்தா அந்த பொண்ணு மூச்சு விட முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தா அந்த பொண்ணு இல்லவே இல்லை, இறந்து போச்சு. அந்த மாதிரிலாம் இருக்காமல் என்றைக்குமே வந்து எல்லாருக்கும் ஒத்துக்கிற மாதிரி இடங்கள் வந்து போங்க. உடம்பு சரியில்லாதவங்கள வந்து பொதுவாக சாதாரண இடத்துக்கு வந்து கூப்பிட்டு போங்க, மலைப்பகுதிகளுக்கெல்லாம் கூப்பிட்டு போகாதீங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. சூட்கேஸு வந்து ஓகே, சில பேர் பார்க்க திறந்து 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 மூடுவாங்க. அப்படி செய்யவே செய்யாதீங்க. கொண்டு போகிற வந்து தனியாக ஒரு பேக்கில் வைங்க. உங்கள் ட்ரெஸ்ஸை மட்டும் ஒரு சூட்கேஸில் வச்சுக்கோங்க. அப்படின்னா என்ன ஆகும், இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. குழந்தைகளாக இருந்தால் தனியாக ஒரு பேக் எடுத்து அதுக்கு ட்ரெஸ்ஸை வந்து ரெண்டு மூணு தடவை மாற்ற வேண்டியிருக்கும் குழந்தைகளுக்கு தனியாக. அப்போ தனியாக அதெல்லாம் வச்சுக்கணும். நம்ம த தலை சீவு அதை அதை தனியாக, அதனால் அது எல்லாமே இந்த ரெண்டு மூணு பேக்கு சின்ன சின்னதாக வச்சா யார் வேணால் தூக்கலாம். ரெண்டு பேர் வரோன்னா சின்ன சின்னதாக நான் அப்படி தான் கொண்டு போவேன். நான் அஞ்சாறு பேக் கொண்டு போவேன். தோளில் ஒன்று, கையில் ஒன்று, இங்கே ஒன்று, இப்படியும் எடுத்துகிட்டு போவேன். ஒரே பேக்காக இருந்தால் இழுத்துட்டு போக முடியாது. நாலு பேக் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, ஒன்று தோளில் மாட்டிக்கலாம், இந்த கையில் ஒன்று அந்த கையில் ஒன்று தெரியாது. இதே பெருசாக இருந்தால் ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச வரை லக்கேஜை குறைச்சி வைக்கலாம். சில பேர் பத்து பாட்டில் கிடைக்காத மாதிரி எல்லாத்தையும் அதுமாதிரி வரும்போது ஷாப்பிங் ஷாப்பிங்னு அள்ளிட்டு வருவாங்க. கிடைக்கிது இங்கே இப்போ எல்லாமே எல்லா இடத்துலையும் கிடைக்குது. என்ன கிடைக்கலையோ சில பொருள் மட்டும் வாங்கினா போதும். தேவையில்லாமல் பொருளை வாங்கி அடைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. என் வீட்டுக்காரருக்கு பிடிக்கவே பிடிக்காது, திட்டு திட்டுன்னு திட்டுவார், இப்படி வாங்கி அடைச்சிக்காதீங்கன்னு. அதே மாதிரி நீங்கள் இஷ்டத்துக்கு வாங்கி அடைக்கவே அடைக்காதீங்க. என்ன தேவையோ அதை மட்டும் வந்து வாங்கிக்கோங்க. முடிஞ்ச வரை வந்து யார் யாருக்கு என்னென்னு ஒன்று ஒன்று வாங்கிக்கோங்க. தேவையில்லாமல் வந்து வச்சுக்காதீங்க. இப்படிலாம் நம்ம பண்ணும்போது தான் travel பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுமாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னா அங்கங்கே முக்கியமாக சாப்பிடு. இப்போ நைனிடால் போனால் ரெண்டு நாளும் சாப்பாடே கிடையாது. எனக்கு தலையை சுற்றி வாந்தி எடுத்து காரணமே மெயின் ரெண்டு வேளை ஃபுல்லாகவே சாப்பாடு கிடையாது. ரா காலையிலேருந்து ராத்திரி வரை ஒரே ஒரு வேளை தான் சாப்பாடு கிடச்சி, ராத்திரி மட்டும்தான். மதியம் கிடச்ச சாப்பாடும் பிடிக்கல. அதனால் சாப்பிட்ற சாப்பாடு கிடைக்கும் கிடைக்காது. அதனால் கிடைச்சிற சாப்பாடை நல்லா வந்து மூணு வேளையும் நிறைய சாப்பிடு, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தண்ணி குடிங்க. அப்போ தான் ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம நாலு இடம் சுற்றி பார்க்க முடியும். முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா போகும்போது கையில் நிறைய பிஸ்கட் பாக்கெட்டு, சிப்ஸு, இந்த கெட்டு போகாததெல்லாம் கையில் வச்சுக்கோங்க. பழங்கள் அப்படி இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதுக்காக வாழைப்பழத்தை கொண்டு வந்து சில பேர் பார்த்துருக்கேன் அப்படியே அடைச்சி அது கூழாகி நசுங்கி அப்படியே சிந்தும். அப்படிலாம் பண்ணாதீங்க. வாழைப்பழங்கள்லாம் வந்து கிடைக்கும். சில வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் அப்படி வச்சுக்கோங்க, அது ஒரு நாள் அப்படின்னா பயணங்களை பொறுத்து இருக்குது. என்ன பழம் கையில் கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது அது பயணங்களை பொறுத்து இருக்குது. ஒன்று ரெண்டுன்னு அது ரெண்டு நாள்னால் வந்து எல்லா பழமும் இருக்காது. வாழைப்பழம் இப்போ காலையில் போகிறோம் ராத்திரி இறங்கிடுவோம்னா அது நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்போ கொண்டு போகலாம். ஒன்றோ ரெண்டோ கொண்டு போங்க. அளவுக்கு மீறி குமிச்சு போட்டு சாப்பாடாக இருந்தாலும் சரி பழங்களாக இருந்தாலும் சரி குமிச்சு போட்டு கொண்டு போங்க. இப்போ சிப்ஸ் எல்லாம் எப்போல்லாம் கிடைக்கும். சாப்பாடு சில நேரம் கிடைக்கும் கிடைக்காது. குழந்தைகளாக இருந்தால் யாராக இருந்தாலும் சரி சிப்ஸை நிறைய ரெண்டு மூணு பேக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க, நல்லா வந்து சாப்பிட்டுக்கலாம். அதேமாதிரி வெள்ளரிக்காய் இருக்குது, மா வெள்ளரிக்காயெலாம் வந்து இருக்கும், அங்கங்கே எல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் ஹெல்த்தியாக தள்ள தண்ணி ஆகாரம் அதெல்லாம் வந்து சாப்பிட்டுங்க. தர்பூசணி பழங்கள், அப்புறம் பாதாம் பிஸ்தாலாம் இருந்தால் எடுத்து வச்சுங்க. ஏன்னா உங்களுக்கு பசிக்குன்னா கூட டக்குன்னு அதை சாப்பிட்டா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், தலையை சுற்றாது. இப்படி பார்த்து பார்த்து நீங்கள் பண்ணால் தான் உங்கள் பிரயாணம் வந்து சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப டயர்டாயிரும். ஏன்டா இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டுக்காரர் ஏச, வீட்டுக்காரர் உங்களை ஏச, அந்த பிரயாணமே சீச்சின்னு ஆயிரும். அதனால் போகும்போது ரொம்ப ரொம்ப அவசியம். சில போகிற இடத்துல ரூமில் சில சமயம் உங்களுக்கு இருட்டு பிடிக்காதுன்னா இப்போவே ப்ளக்கில் வச்சு நிறைய லைட்டுகள்லாம் இருக்குது நைட் லேம்லாம். அந்த மாதிரி நைட் லேம்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஒன்று வச்சுக்கோங்க. நீ உங்களுக்கு எரிக்காது அப்படின்னா அதை வந்து அப்படியே வச்சிடாதீங்க. அது ஒரு சின்ன ப ப கவர் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாமே. போகிறவங்கள கொசுக்கள் இருக்குதுன்னா அதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்து வந்து இப்போல்லாம் கொசுவத்தி அது இது எல்லாமே வந்து கொசுவத்தி நீங்கள் கொண்டு போக வேண்டாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கு தக்கன ஏசியில் இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. எல்லாமே போகிற இடத்துல எல்லாமே கிடைக்குமா கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடைக்காது. போகிற இடம் சுத்தமாக இருக்குமா கேட்டால் அதுவும் தெரியாது. அதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம தான் வந்து போகிற இடத்த பார்த்து எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கணும். ஒரு தடவை போனோம் மதுராவுக்கு, ஒரு ரூமில் தங்கினோம். கொசு கொசு பிடுங்கிடுச்சு. அதுக்கப்புறம் கடையில் போய் எங்கேயோ போய் அப்புறம் கொசுவத்தி வாங்கி அங்கே நாங்கள் வந்து அங்கே போய் வச்சுக்கணும். அதேமாதிரி வீட்டுக்காருக்கும் அங்கே போய் உடம்பு சரியில்லாமல் போச்சு. அப்புறம் பக்கத்தில் மெடிக்கல் எங்கே இருக்குதுன்னு தெரில. போகிற இடத்துல எங்கே போய் மெடிக்கல் தேடுறது? அப்புறம் ஒவ்வொரு இடமா மெடிக்கல் எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு கேட்டு அங்கே போய் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதுமாதிரி இப்போ சில சமயம் அதேமாதிரி மயிலாப்பூரில் வந்து மெடிக்கல் எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியல. ஒரு பக்கம் போனால் ஃபுல்லாகவே அடைச்சிட்டான் அப்படி சொன்னாங்க. அப்புறம் சரி இந்த சைடு போவோன்னு ஒவ்வொரு இடமா போய் அவ்வளோ தூரம் போய் நான் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். அந்த மாதிரி புது இடங்களில் மெடிக்கலில் நம்ம தேட முடியாது. வீட்டுக்காரர் தான் சொன்னார், இதெல்லாம் அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னார். வெளியே போனால் அவருக்கு ஃபீவர் வந்துடுது. அதனால் எப்போவுமே மாத்திரை மருந்துகள் எப்படி எல்லாமே கையில் வந்து வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. பிரயாணம் பண்ணுறதுங்கிறது ஒரு குறிப்பிட்ட அதுமாதிரி வெளி ஊர்லேருந்து வந்தவுடனே எல்லோரும் அப்படியே மடித்து வச்சிடறாங்க. அது மகா பெரிய அசுத்தம். ட்ரெயினில் வந்தீங்கன்னா இந்த பேக்கு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேக்காக இருந்தால் ஓகே, ஹேண்ட் பேக் அது எல்லாம் நல்லா அலசிடுங்க. அலசி வெயிலில் போட்டுருங்க. இல்லை வெயிலில் போட்டாலும் அலசியாவது நல்லா டெட்டால் போட்டு அலசிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு துணியை ஒரு ரெண்டு துணி வச்சுக்கோங்க. ஒன்று வந்து டெட்டாலை முக்கி அந்த துணியை ஃபுல்லாக துடைச்சிருங்க பேக்கை. இன்னொரு துணியை வச்சு காஞ்ச துணியை வச்சு ஃபுல்லாக துடைச்சி வச்சுருங்க. ஒருத்தர் வீட்டுக்கு போகும்போது நான் ஃபஸ்ட்டு அதான் செய்வேன். டெட்டால் போட்டு அதை போட்டு ஃபுல்லாக துடைச்சி தான் அவங்க வீட்டில் வைப்பேன். எப்போவுமே அப்படி தான் செய்வேன். வச்சாலும் ஃபுல்லாகவே துடைச்சி நீட்டாக வந்து வைப்பேன். அப்படி வைங்க. எல்லோரும் உள்ளே தூக்கி வச்சிடறாங்க. அதை எடுத்து அப்படியே பெட்டு மேலே கொண்டு வச்சிடறாங்க. ஏன்னா ட்ரெயினில் நீங்களே பார்ப்பீங்க எவ்வளோ அசிங்கம் நடக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அசிங்கம் பாத்ரூம் போய்ட்டு அந்த அசிங்கத்தை அப்படியே பெட்டில் கொண்டு வச்சுக்கிடுவாங்க. அது நம்ம கூட வைக்க மாட்டோம். உறவுக்காரங்களாம் அப்படி வந்து வைக்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்? எல்லாமே பார்த்து பார்த்து travel பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பார்ட்டு டூ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள்.